வந்து சொந்த வீட்டில பிச்சே இருக்காரு நம்ம பரம்பரை கௌரவம் என்ன எது பரம்பரை கௌரவமா என்ன மது மூணு சிமெண்ட் பேட்டி வச்சிருந்தானுங்க அந்த கௌரவத்தை நான் கருத்துக்கிட்டேன் ஏன்னா பிச்சைக்காரன் ஆகிடும் மூணு நாளே உக்காந்து எவ்வளோ சொத்துக்கு எனக்கு சோறு போட மாட்டேங்கிறீங்க பாப்பல பழச்சி எல்லாம் கிண்டாதிங்க உங்க உட்காந்துட்டு சொல்லி கொஞ்சம் சோறு சொல்லுங்க ஐயோ ஒரு வாய்ஸ் போட நான் பாதி இந்த சென்டிமென்ட் உள்ள வேண்டாம் சோறு போட முடியுமா முடியாதான் சொல்றேன்ல நான் காலையில கிலோ கல்லு

அக்கா என்னவெல்லாம் என்ன பால்கார் கார் நாக்கு தொங்க போட்டுட்டு மூச்சை முட்டிட்டு பார்த்தா அநேகமா வெறி முதல் போயிருக்கும் போல இருக்க எதுக்கும் ஒரு கயிறு பண்ணு இந்த மாதிரி வைத்தீரை நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு வெறி கீரி பிடிக்கல கயிறு தயார் பண்ணீங்க அப்புறம் நல்லவேளை இவங்க ஆமா சண்டைக்கு வர வேண்டாம் சமாதானமா போயிடுவான் உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்சேன் வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்து அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா என்ன வாழ்க்கார பொட்ட போட்டு போறீங்க அண்ணா அது நாயுங்களா அண்ணா நல்ல வேலை புசிப்பு விட்டீங்க பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாத்து மருந்து போயிருக்கீங்கண்ணா ஐயோ நாய் பையனை புறம்பு விட்டானு

நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வெறும் சைக்காலஜிக்கல் ஃபீல் நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேலம் ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த நாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கறேன் இப்ப பதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாருனா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சனா ஏ மச்சான் ஏமா நீ போய் முடிய போகுதோ ஆ ஆ